ஒவ்வொரு வாட்டியுமே டோல்கேட்டை கிராஸ் பண்ணும்போது நம்ம காசு பே பண்ணணும். முதல் நம்ம ஏன் டோல்கேட்டில் ரூபா பே பண்ணுறோம், அந்த ஹைவேஸில் ஏன் டோல்கேட் இருக்குது? ஹைவேஸில் ரைட் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். காரணம், ரோடு வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ணுவாங்க. சிட்டி ரோட்ஸை கம்பேர் பண்ணும்போது ஹைவேஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிட்டி ரோட்ஸ்லாம் வந்து குண்டும் குழியுமா இருக்கும். ஆனால் ஹைவேஸில் அந்த மாதிரி எதுவுமே நம்ம பார்க்க முடியாது. இதுக்கு காரணம் ரெகுலரான ஃபண்ட்ஸ் வந்து இந்த மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒதுக்குறாங்க. நீங்கள் ஹைவேஸ்லாம் போகும்போது பார்க்கலாம், எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க் நடந்துகிட்டே இருக்கும். எப்படி அவங்களுக்கு மட்டும் இவ்வளோ ஃபண்ட்ஸ் ஆகுது, சிட்டி ரோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குண்டும் குழியுமா இருக்குது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நம்ம எல்லாருக்குமே வரும். இங்கே தான் டோல்கேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ள வருது. ஸோ ஒவ்வொரு ஹைவேஸ், ஒவ்வொரு எக்ஸ்பிரஸ் வேல இருக்கக்கூடிய டோல்கேட்டில் அவங்களுக்குன்னு ஒரு ரெவன்யூ வரும்ல, அதில் ஒரு பகுதியை அந்த பர்டிகுலர் எக்ஸ்பிரஸ் வேவோட மெயின்டெனன்ஸ்க்காக, அந்த பர்டிகுலர் எக்ஸ்பிரஸ் வே இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், அதுக்காக மாதிரியான விஷயங்களுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இதனால வந்து எந்த ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டையுமே அவங்க நம்பியில்லை ஃபண்ட்ஸ்க்காக. ஸோ செல்ஃப் ரிலையண்ட்டாக இருக்கனால ரெகுலரான மெயின்டெனன்ஸ் ஒர்க் எப்போவுமே ஹைவேஸில். டோல்கேட் அப்படிங்கிறது ஒரு யூசர் ஃபைனான்ஸ்டு மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ஹைவேஸ் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் பே பண்ணணும், நீங்கள் ஹைவேஸ் யூஸ் பண்ணலன்னா நீங்கள் பே பண்ண தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற ஹைவேஸ்க்காக அதோட மெயின்டெனன்ஸ்க்காக நீங்கள் பே